அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபத்திஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமைதின் ஷஅனுன் யுக்னி. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் கிருபையும் இவ்வுலகிற்கு நேர்வழிகாட்ட வந்த எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை நாம் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிய வேண்டும் என்று ஒரு நல்லெண்ணத்தோடு நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகை படைத்து இந்த உலகில் பல்லாயிரக்கணக்கான பல உயிரினங்களை படைத்து அதில் சிறந்த படைப்பாக இந்த மனித படைப்பை படைத்திருக்கின்றான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல உயிரினங்களை படைத்தானே, அவை அனைத்தையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இரண்டு இரண்டாக படைத்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வானம் என்று ஒன்று படைத்த காரணமாக பூமி ஒன்றை படைத்திருக்கின்றான். ஆண் பெண், இரவு பகல், மகிழ்ச்சி துன்பம், பிறப்பு மரணம் போன்ற அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த அனைத்தையுமே இரண்டு இரண்டாக படைத்திருக்கின்றான். அதில் பிறப்பு இறப்பு இருக்கின்றது. அதை இஸ்லாத்தின் வடிவில் நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதன் எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் அழகாக உனக்கு கூறுகின்றது. இன்னும் இறப்பிற்கு பிறகு ஒரு நீண்ட நெடிய வாழ்க்கை இருக்கின்றது என்பதையும் இஸ்லாம் ஆணித்தரமாக கூறியிருக்கின்றது.
அந்த வாழ்க்கையை நம்பாதவனுக்கு இந்த இஸ்லாத்தில் இடமில்லை. அதாவது இந்த மறுமை வாழ்க்கையை நம்பவில்லை என்று சொன்னால் இஸ்லாத்திற்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என அந்த அளவிற்கு இந்த இஸ்லாம் மறுமை வாழ்க்கையை பற்றி மிகவும் அழகாக எச்சரிக்கை செய்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மறைமுகமான விஷயங்களை நம்பினால் மட்டுமே நாம் எல்லாம் இஸ்லாமியர்களாக ஆக முடியும். நாமெல்லாம் இன்று இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் என்று சொல்வதற்கு காரணம், நாம் எல்லாம் சில மறைமுகமான விஷயங்களை நம்பியிருக்கின்றோம். என்ன அது மறைமுகமான விஷயம்? அல்லாஹ்வை நம்புகின்றோமே, அது மறைமுகமான விஷயங்களில் ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நாம் இவ்வுலகே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை யாராலும் யாரும் பார்த்தது கிடையாது. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நம்புவது மறைமுகமான விஷயங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல மலக்குமார்களை நம்புவதும் விதியை நம்புவதும் மறைமுகமான விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த உலகில் மலக்குமார்களை யாரும் பார்த்தது கிடையாது. இன்னும் விதியையும் யாராலும் நிர்ணயித்து கூற முடியாது. இன்றைய இன்றைய டயத்திற்கு பன்னெண்டு ஆயிட்டு இருக்கு, ஒரு மணிக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. எல்லா மறைவான விஷயங்கள் அனைவ அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உரியது. அப்ப விதியையும் யாராலும் கணித்து கூற முடியாது. அதுவும் மறைமுகமான விஷயம். அதை நான் நம்பின காரணத்தினாலதான் நாமெல்லாம் என்ன இஸ்லாம் இஸ்லாமியர்கள் என்று நாம் அனைவரும் என்ன சொல்ல இஸ்லாமியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல மறுமை வாழ்க்கையை நம்புகின்றோமே, அல்லாஹ் அதாவது இறுதி நாள் ஒன்று இருக்கின்றது என்று நாம் நம்புகின்றோமே, அதுவும் ஒரு மறைமுக மறைமுகமான விஷயங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மறுமை வாழ்க்கை, அதாவது இந்த யுக முடிவு நாள் எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது. இதனால இந்த விஷயமும் மறைமுகமான விஷயங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மறைமுகமான விஷயங்களை நம்பினால் மட்டுமே நாம் முஸ்லீம் என்ற கூற நாம் தகுதி பெற்று உள்ளவர்களாக நாம் இருக்கின்றோம். அதனால தான் நம்மளாம் முஸ்லீம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த மறைமுகமான விஷயங்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதனால தான் நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாமெல்லாம் முஸ்லீம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தை பொறுத்தவரை, அவர்கள் காலத்தில் உள்ளவர்களை, அதாவது அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களின் வரலாற்றை நாம் பிரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அல்லாஹ்விடம் இருந்து வஹி வந்தவுடன் இந்த ஏகத்துவத்தை மக்களிடம் எடுத்து சொல்கின்றார்கள். இந்த ஏகத்துவத்துடன் மறுமை வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது என்பதையும் இணைத்து கூறினார்கள். அப்பொழுது அந்த மக்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்று நாம் சொன்னால், சில மக்கள் என்ன செஞ்சாங்க, ஏகத்துவத்தையும் ஏத்துக்கிட்டாங்க, மறுமை வாழ்க்கையும் ஏத்துக்கிட்டாங்க. சில மக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த ஏகத்துவத்தை மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா மறுமை வாழ்க்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் அனைவரும் தீமை செய்யக்கூடியவர்களாகவே இருந்து கொண்டிருந்தனர். ஏனென்று சொன்னால் மறுமை வாழ்க்கையை நம்பவில்லை. ஏன் அவர்கள் நம்பவில்லை என்று நாம் சொன்ன நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த காலத்தில் மறுமை வாழ்வு ஒன்று இருக்கின்றது என்பதற்கு சாட்சியாக ஒரு நிகழ்ச்சி நடைபெறவில்லை, ஒரு சாட்சி இருக்கவில்லை. அதனால் தான் அவர்கள் அனைவரும் என்ன செஞ்சாங்க, பல பல்வேறு பல்வேறு மனிதர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த மறுமை வாழ்க்கையை வெறுத்தாங்க. அவர்கள் அனைவரும் நஷ்டமடையக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஏனென்று சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றானே, நீ மறைவான விஷயங்களை நம்புனா மட்டும்தான் உனக்கு இந்த இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு. அந்த மறைவான விஷயங்களை நம்பவில்லை என்று சொன்னால் உனக்கும் இந்த இஸ்லாத்திற்கும் எந்தவித ஒரு சம்பந்தமும் இல்லை என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில் கூறுகின்றார். அந்த அளவிற்கு இந்த மார்க்கம் மறுமை நாளை பற்றி அழகாக இந்த மக்களுக்கு கூறுகின்றது. நாம் இன்று அனைவரும் மறுமை வாழ்க்கையை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஏன் நம்ம மறுமை வாழ்க்கையை நம்புறோம் தெரியுமா? இன்னைக்கு நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, இந்த மறுமை நாள் வரும் என்று வருவதற்கு சாட்சியாக, வருவதற்கு அடையாளமாக இன்று பல்வேறு கணக்கான பல அடையாளங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு கணக்கான பல நிகழ்ச்சிகள் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் பல்வேறு கணக்கான சாட்சிகள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக நாம் அனைவரும் இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? மறுமை வாழ்வை நம்ம என்ன செய்யறோம்? மறுமை வாழ்வு ஒண்ணு இருக்குன்னு சொல்லி நாம் அனைவரும் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் ஒரு ஒரு நிகழ்வை பார்த்தது கிடையாது, ஒரு சாட்சியை பார்த்தது கிடையாது, அதாவது ஒரு நிகழ்ச்சியை கூட பார்த்தது கிடையாது. அந்த மறுமை வாழ்வு ஒன்று இருக்கு என்பதற்கு ஆதாரமாக ஒரு சாட்சியாக ஒரு நிகழ்வை பார்த்தது கிடையாது. ஆனால் அவர்களிடம் எந்த அளவிற்கு அவர்களிடம் இறை நம்பிக்கை இருந்திருக்கின்றது, எந்த அளவிற்கு ஏகத்துவ கொள் இந்த ஏகத்துவத்தில் உறுதியான ஒரு நம்பிக்கை இருந்திருக்கின்றது என்று சொன் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே அந்த மக்களை பற்றி பல்வேறு கணக்கான பல ஆயத்துக்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி புகழ்ந்து வாரு சொல்றான். எப்படி அந்த மக்களை பத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நல் பல்வேறு வகையாக புகழ்ந்து சொல்றான். ஏன் என்று சொன்னால் அவர்கள் மறைமுகமான விஷயங்களை நம்புனாங்க. எப்படி மறைமுகமான விஷயங்களை நம்புகிறாங்க? ஒரு நிகழ்ச்சியை கூட பார்க்கல. அந்த காலத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்கல, இந்த மறுமை நாள் உண்டு என்பதற்கு ஒரு சாட்சி இல்ல. ஆனா அவர்களிடம் எந்த அளவிற்கு இந்த இறை நம்பிக்கை இருந்தது. இன்று எந்த அளவிற்கு இந்த இறை நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கிறதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மக்களிடம் எந்த அளவிற்கு ஏகத்துவ கொள்கையில் உறுதி இருந்தது, இன்று எந்த அளவிற்கு நம்மிடம் இந்த ஏகத்துவ கொள்கையில் பால் உறுதி இருக்கின்றது என்பதை நாம் நம்ப வேண்டும். இன்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அன்றைய மால அன்றைய கால மக்கள் எவ்வாறெல்லாம் தனது வணக்க வழிபாடை நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியவாறு அமைத்துக் கொண்டாங்க, இன்று நாம் எவ்வாறு அமைத்துக் கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் அந்த காலத்தில் அவர்கள் இருந்த இறை நம்பிக்கை, அவர்களிடம் இருந்த கொள்கையின் உறுதி இன்று யாரிடமாவது பார்க்க முடிகிறதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் சற்று திணறத்தான் முடிகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களிடம் இருந்த உறுதி இன்று நம்மிடம் கிடையாது. அவர்களிடம் இருந்த இறை நம்பிக்கை இன்று நம்மிடம் கிடையாது. அவர்களிடம் இருந்த வணக்க வழிபாடுகள் இன்று நம்மிடம் கிடையாது. இந்த அளவிற்கு தான் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று மறுமை நாளே, அதாவது மறுமை நாளை மெய்ப்படுத்தக்கூடிய மறுமை நாள் ஒன்று இருக்கும் என்பதற்கு பல சாட்சிகள் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய நிலைமையை இன்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி புகழ்ந்து கூறுறான். எதுக்கு கூறுறான்? அந்த மக்கள் ஒரு அடையாளம் நடக்கு, அந்த மக்கள் அந்த மக்களிடத்துல இந்த மறுமை நாளை மெய்ப்படுத்தும் ஒரு அடையாளம் நடக்கல, ஒரு நிகழ்ச்சி நடக்கல, ஒரு சாட்சி கூட அந்த காலத்துல இல்ல. ஆனா அவர்களிடம் எந்த அளவுக்கு உறுதி இருந்துச்சு பாரு, என்ன படைத்த மனிதன் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறான் பாரு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில பல்வேறு கணக்கான பல இடங்கள்ல சுத்தி காமிக்கிறான். அதை பத்தி பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி மூ ஒன்பதாவது வசனத்தை சொல்றான். எப்படி அந்த மக்களை பார்த்து புகழ்ந்து சொல்றான். எப்படி கல்லுக்கும் மண்ணுக்கும் கடவுள் தன்மையை வணங்கி வழிபட்டவங்க ஏக இறைவனை தவிர வேற யாருக்கு அஞ்சாதவர்களாக ஆனது எதனால? அவங்க வச்சிருந்த இறை நம்பிக்கையினால, அவங்க இந்த கொள்கையில் வச்சிருந்த உறுதியினாலன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி புகழ்ந்து தனது திருமறையில் முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அந்த மக்களை பற்றி நம்மிடம் கூறுகின்றான். அப்ப அந்த அந்த அளவிற்கு அவர்களிடம் இறை நம்பிக்கை இருந்தது. அந்த மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க? கல்லுக்கு மண்ணுக்கு, அதாவது ஒரு இந்த இங்க ஒரு கல்லுக்கு ஒரு கடவுள் தன்மையை கொடுத்தான்னு சொன்னா, ஒரு அடுத்த கல்லை பார்த்தான்னு சொன்னா அதை கடவுள்னு வணங்குவான். கல்லையும் மண்ணையும் கடவுள் என்று வணங்கிய ஒரு அந்த கூட்டத்தாட்ட என்னைய மட்டுமே வணங்கனே, வேற யாரையும் வணங்க கூடாது என்று நான் சொன்ன உடனேயே அந்த கல்லை தூக்கி வீசி விட்டு வந்தானே, அந்த மண்ணை வணங்கிட்டு இருந்ததை தூக்கி வீசி விட்டு என்னைய வணங்க வந்தானே, அவனுடைய இறை நம்பிக்கை நீ பாரு, அவனுடைய அவனிடம் இருந்த கொள்கையில் உறுதியை பாரு என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில நம்மிடம் கூறுறான். இன்று நம்மிடம் எவ்வாறு இறை நம்பிக்கை இன்று இருந்து கொண்டிருக்கின்றது, நம்மிடம் இன்று எவ்வாறு இந்த ஏகத்துவத்தில் உறுதி இருந்து கொண்டிருக்கின்றது, நம்மிடம் எவ்வாறு இன்று இந்த வணக்க வழிபாடுகளை நாம் எவ்வாறு உறுதியுடன் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் எந்த ஒரு மூடர்களாகவே இருந்தனர். ஏனென்று சொன்னால் அந்த காலத்துல பல்வேறு அதாவது ஒரு நிகழ்வும் நடக்கல, ஒரு அறிவியல் விஞ்ஞானம் ஒண்ணுமே இல்ல. அப்படி இருந்த காலம் அந்த அப்படி இருந்த அந்த மக்களிடத்திலேயே இந்த ஏகத்துவத்தை கொண்டு போய் சொன்னோனே அதை கரெக்டா நம்புனாங்களே, மறைவான விஷயங்களை கரெக்டா நம்பி இந்த அதாவது இந்த உலகில வெற்றி அடைஞ்சாங்களே, அவங்கள பற்றி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அவங்கள பற்றி நாம் சிந்தித்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்த்து அவர்களிடமிருந்து நாம் எடுத்து நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறெல்லாம் காட்டி தந்தார்களோ அத அந்த அடிப்படையிலே நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி புகழ அதாவது அந்த மக்களை பற்றி எவ்வாறெல்லாம் புகழ்ந்து சொல்றான் என்று பார்த்தோம் என்று சொன்னால், தனது திருமறையில ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்றான், தன்னலமே பெரிது என்ற வாழ்ந்த ஒரு கூட்டம் தனக்கு வறுமை இருந்த போது அந்த வறுமையை பற்றிய கவலைப்படாம பிறருக்கு கொடுத்து உதவுவர்களாக, அதாவது பிறருக்கு கொடுத்து அக்கறை செலுத்துபவர்களாக ஆன இந்த இறை நம்பிக்கையினால, என் மேல வச்சிருந்த இறை நம்பிக்கையினால, இந்த கொள்கையின் மேல் வச்சிருந்த உறுதியினாலன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்துல சொல்றார். அந்த கால மக்கள்லாம் எப்படி இருந்தாங்களா, தனக்கு கிடைச்சா போதும், அதாவது எனக்கு மட்டும் கிடைச்சா போதும் என்ற ஒரு வாழ்ந்த கூட்டம் அவங்க இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் இருந்து வகி இறங்குது. எப்படியே உங்களுக்கு மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, பிறருக்கு கொடுத்து உதவுங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்ந்து வகி வந்த உடனேயே அவங்க வறுமை ஏற்படும் கூட நினைக்காம அவங்க பிறருக்கு கொடுத்து உதவர்களாக ஆனது எதனால, இந்த இறை நம்பிக்கையினால தான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி அழகாக புகழ்ந்து சொல்றான். இன்று நாம் அவர்களை வைத்து நாம் இன்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, அவர்கள் எவ்வாறெல்லாம் வாழ்ந்து இருக்கின்றார்கள் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே நம்மிடம் தனது திருமறையில பட்டியல் போட்டு காமிக்கிறான, அதையெல்லாம் பிரட்டி பார்த்தாவது நம்மளுடைய வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என்று காட்டி தந்தார்களோ அதன் அடிப்படையிலே அமைத்து அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நம்ம ஆக வேண்டும் நண்பர்களே. இன்னும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த மக்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில மூணாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்துல சொல்றான். எப்படி சொல்றான்? ஒற்றுமையின்றி தங்களுக்குள் அன்றாட போரிட்டு கொண்டிருந்தவங்க, போரிட்டு கொண்டிருந்த ஒரு சமுதாயம் ஒற்றுமைக்கு இலக்கணமாக திகழ்ந்தது எதனால? இந்த இறை நம்பிக்கையினாலதான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில மூணாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்துல சொல்றான். எப்படி? ஒற்றுமையின்றி தனக்குள்ளேயே அன்றாட சண்டை போட்டுக் கொள்வாங்களா? ஒரு பேரிச்சம்பளம் இருக்குன்னு சொன்னா அது உனக்கா எனக்குன்னு சண்டை பிடிப்பாங்களா அந்த காலத்துல இருந்த மக்கள். அப்படி வாழ்ந்த ஒரு சமுதாயத்துல நான் வகியை இறக்குனேன், ஒற்றுமையா வாழுங்கன்னு சொல்லி ஒரு வகியை இறக்குனேன். அவங்க ஒற்றுமைக்கு இலக்கணமாக திகழ்ந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட கொள்கையில உறுதி இருந்தது. இதெல்லாம் எதனால இருந்தது? என் மேல வச்சிருந்த இறை நம்பிக்கையினாலதான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில மூணாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்துல இந்த மக்களுக்கு அழகாக சொல்றான். அப்போ அந்த மக்களை வைத்து நாம் இன்று ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த அவர்களிடம் எவ்வாறு ஒற்றுமை இருந்தது, இன்று நம்மிடம் எவ்வாறு ஒற்றுமை இருந்து கொண்டிருப்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இன்னும் நாம் பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி புகழ்ந்து சொல்றான். இன்னும் சொல்றான், அதாவது ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனத்துல சொல்றான், மதுவில் வீழ்ந்து கிடந்த சமுதாயம் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டது எதனால? இந்த இறை நம்பிக்கையினால தான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை அந்த மக்களை பார்த்து புகழ்ந்து சொல்றான். எப்படி? மதுவுக்கு, அதாவது மது பழக்கத்திற்கு ஆளானவர்களாக இருந்த சமுதாயம் அது. அவன் நம்ம இடத்துல, அதாவது இன்று பார்த்தோம் என்று சொன்ன நம்ம இடத்துல ஒரு பணக்காரன் சொன்னா நம்ம எதை வச்சு நம்ம மதிப்போம்? அதிகமா பணம் இருந்தா தான் இவன் பணக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லி மதிப்போம். அப்படி இல்லாட்டி என்ன செய்வோம்? அவனுக்கு அதிகமா ஏதாச்சும் சொத்து பத்து இருந்தா சரி இவன் பணக்காரன் சொல்லி மதிப்போம். ஆனா அந்த காலத்துல எப்படிலாம் மதிப்பாங்க தெரியுமா? யாரிடத்துல அதிகமாக மது இருக்கின்றதோ, யார் வீட்டுல அதிகமாக மது இருக்கின்றதோ அவர்கள் தான் பணக்காரர்கள் என்று மதித்த ஒரு சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சமுதாயம். அந்த சமுதாயத்துல நீங்க மதுவையெல்லாம் விட்டுடுங்கன்னு சொல்லி நான் வகியை இறக்குனேன்னு அவ விட்டு தூக்கி அந்த மதுவையெல்லாம் தூக்கி தெருவுல தூக்கி வீசி விட்டு இஸ்லாம் தான் வேணும்னு சொல்லி வந்தாங்க. அந்த மக்கள் வந்ததற்கு காரணம் என்ன? அவர்கள் வச்சிருந்த இறை நம்பிக்கையினால, அவங்க வச்சிருந்த அந்த கொள்கையின் உறுதியினால என்று சொல்லி அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனத்துல நமக்கு அழகாக சொல்றான். இதை வைத்து அந்த மக்களோட நாம் இன்று ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த மக்கள்கிட்ட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வகையை இறக்கணும்னே எந்த அளவுக்கு ஒதுங்குறாங்க, நம்ம இன்று எந்த அளவுக்கு ஒதுங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரதட்சணை வாங்காத, வரதட்சணை பக்கம் போகாத, வரதட்சணை திருமணத்துல போய் கலந்துக்கிறாதன்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்றைய நம்மளுடைய நிலைமை இன்று எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், வட்டியின் பக்கம் போகாத, வட்டியில வர்ற வட்டியின் மூலம் வர்ற பொருளாதாரத்தை நீ சாப்பிடாத, அதன் மூலம் நீ ஏதாச்சும் ஒரு ஆடையை கூட உடுத்தாதன்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மக்களுக்கு சொல்ற. இன்று எந்த அளவிற்கு நம்ம அந்த வட்டியினுக்கு நமக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு தொடர்பு இருந்து கொண்டிருப்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நாம் அனைவரும் என்ன செய்யணும்? நம் இந்த நம்ம அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களை வைத்து நாம் ஒப்பிட்டு பார்த்து நாம் இறை நம்பிக்கையில் உடையவர்களாக, முழுக்க முழுக்க இறை நம்பிக்கையில் மூழ்கி கிடப்பவர்களாக, இன்னும் இந்த கொள்கையில் உறுதியுடையவர்களாக, இன்னும் தனது வணக்க வழிபாடுகளில் சரியான முறையை அமைத்துக் கொள்வர்களாக ஆக வேண்டும் சகோதரர்களே. இன்னும் அந்த மக்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறையில எவ்வாறெல்லாம் புகழ்ந்து கூறுறான்னு பார்த்தோம் என்று சொன்னா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறையில சொல்றான், அறுபதாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்துல சொல்றான். எப்படி? தங்களின் அனைத்து தீமைகளையும் விட்டு பெண்கள் கூட விலகுவதாக உறுதிமொழி கொடுத்தாங்க. எப்படி? இந்த இன்றைய காலத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக தீமை செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றாங்க. ஏனென்று சொன்னா இன்னைக்கு அதிகமாக சிறுக்கான விஷயங்கள் பெண்களிடம் தான் அதிகமாக காணப்படுகின்றது. அப்படி இருந்த அந்த சமுதாயம், அப்படி இருந்த ஒரு கூட்டம், நான் ஒரு வகி இறக்குனேன், நீங்க என்ன செய்யுங்க, பெண்களை உங்களுடைய தீமையை விட்டு நீங்க விலகி கொள்ளுங்க என்று ஒரு வகையை இறக்குன. உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, தனது தீமைகளை எல்லாம் விட்டு விலகி வந்தாங்களே. இதன் காரணம் என்ன? அவங்க இந்த கொள்கையில வச்சிருந்த உறுதியினால, அவங்க இந்த ஏகத்துவ கொள்கையில வச்சிருந்த உறுதியினால தான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்களை பற்றி அழகாக இந்த மக்களுக்கு சொல்றான். இன்று நாம் எவ்வாறு இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. இன்று நம்மளிடத்திலே எந்த அளவிற்கு இறை நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது, எந்த அளவிற்கு கொள்கையின் பால் உறுதி இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் சற்று சந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்து இனி வரும் காலத்திலாவது நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை சரியான முறையில் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும், இன்னும் இறை நம்பிக்கையில் முழுக்க முழுக்க மூழ்கக்கூடியவர்களாகவும், இன்னும் இந்த ஏகத்துவ கொள்கையில் உறுதி மிக்கவர்களாக ஆகக்கூடியவர்களாகவும் நம்ம ஆக வேண்டும் சகோதரர்களே. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பற்றி நம்மிடம் அழகாக தன்னை திருமறையில கூறுகிறான். இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுபத்தி மூணாவது வசனத்துல, எந்த மனிதரிடமும் எந்த உரிமையும் நாடாமல் சுயமரியாதையை பாதுகாக்கக்கூடிய சமுதாயமாக மாறியது எதனால? அவர்கள் வச்சிருந்த கொள்கையின் உறுதியினால, அவங்களிடம் இருந்த இறை நம்பிக்கையினால தான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுபத்தி மூணாவது வசனத்துல இந்த மக்களுக்கு அழகாக சொல்றான். அந்த மக்களை வைத்து நாம் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நாம் இன்று சுயமரியாதையை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? நாம் இன்று தம்முடைய மரியாதையை காப்பாற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில அந்த மக்களை பற்றி சொல்றார், தங்களுக்கு நல்லது இது கெட்டது என்று தெரிய, கெட்டதுதான் இது என்று கூட தெரியாத அந்த மக்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டமாக திகழ்ந்தாங்களே, இது எதனால? அவங்க வச்சிருந்த கொள்கையின் உறுதியினாலதான் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில மூணாவது அத்தியாயம் நூத்தி நாலாவது வசனத்துல இந்த மக்களுக்கு அழகாக சொல்றான். எப்படி தனக்கு இதுதான் கெட்டது இதுதான் நல்லதுன்னே தெரியாத அந்த மக்களுக்கு, அந்த மக்கள்கிட்ட நான் என்ன செஞ்சேன், நன்மையை ஏவி தீமையை தடுங்கன்னு சொல்லி என்னுடைய வகியை இறக்குனேன். உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, நல்லதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து அவங்க என்ன செஞ்சாங்க, நல்லதை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டமாக திகழ்ந்தது எதனால? இந்த இறை நம்பிக்கையினால, அவங்க வச்சிருந்த கொள்கையில் உறுதியினால் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில அந்த மக்களை பார்த்து அழகாக சொல்றான். அதை வைத்து நாம் இன்று எவ்வாறு, நம்மிடம் இன்று எவ்வாறு இந்த கொள்கையில் உறுதி இருந்து கொண்டிருக்கின்றது, நம்மிடம் இன்று எவ்வாறு இந்த இறை நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது, நம்மிடம் இன்று எவ்வாறு வணக்க வழிபாடுகள் அமைந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஏன் என்று சொன்னால் மறுமை நாள் மிக அருகில் வர இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சிறு அடையாளங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறு அடையாளங்கள், ஓரிரு அடையாளங்கள் மட்டுமே நடக்க இருக்கின்றது. அந்த அடையாளங்கள் நடந்து விட்டது என்று சொன்னால் மிக பெரிய பத்து அடையாளங்கள் நடக்க இருக்கின்றது. அந்த மிக பெரிய பத்து அடையாளங்கள் நடந்தது என்று சொன்னால் இந்த உலகம் மிக பெரிய ஒரு அசம்பாவிதத்தை சந்திக்க நேரிடும், இந்த உலகம் அழிய கூட நேரிடும். அப்படி மிக பெரிய பத்து அடையாளங்கள் நடக்க இருக்கின்றது. அந்த பத்து அடையாளங்களை வைத்தாவது இந்த சிறு அடையாளங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டினாங்களே, அதை வைத்தாவது உண்மையான மார்க்கம் இந்த இஸ்லாம் தான், மறுமை நாள் ஒன்று இருக்கு என்பதற்கு சாட்சியாக இந்த அடையாளங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் உணர்ந்து நாம் என்ன செய்யணும்? நம்ம இந்த கொள்கையில் உறுதி மிக்கவராக ஆகணும். நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறெல்லாம் காட்டி தந்தார்களோ அதன் அடிப்படையில் அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நன்மைகளாக.